திருமண பொருத்தம். நாம் அனைவரும் நமக்கு அல்லது நமது மகன் மகள் ஆகியோருக்கு திருமணம் செய்ய நினைக்கும்போது முதலில் பார்ப்பது மாப்பிள்ளை பெண் ஜாதகப்படி பொருத்தம் இருக்கின்றதா, எவ்வளவு பொருத்தம் இருக்கின்றது, இவை போன்ற பொருத்தங்களைத்தான் முதலில் பார்ப்போம். திருமணத்திற்கு மிகவும் முக்கியமாக முதன் முதலில் நாம் நட்சத்திர பொருத்தத்தை பார்க்க வேண்டும். நட்சத்திர பொருத்தம் ஒரு வகையில் நமக்கு நல்லபடியாக அமைந்தால் அதன் அடுத்தபடியாக மாப்பிள்ளை மற்றும் பெண்ணினுடைய ஜாதகங்களின் பொருத்தங்களை, ஜாதக கட்டங்களின் பொருத்தங்களை பார்க்க வேண்டும். அவற்றில் உள்ள குறைபாடுகள் மற்றும் நிறைவுகள் மற்றும் அதில் உள்ள தோஷங்கள் இவற்றை பார்த்து அவை இரண்டும் நல்ல பொருத்தம் வந்த பின்பு அவை இரண்டையும் இணைக்க வேண்டும். இவ்வாறு இருக்கும் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தார்களுக்கும் மிகவும் உன்னதமாக பொருந்தக்கூடிய நட்சத்திரங்களை இங்கு பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, எனது சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் செய்து மற்றும் லைக் செய்து பார்க்க வேண்டியது. எனக்கு அடுத்த அடுத்த பகுதிகளை நான் பதிவு செய்யும்போது அது தங்களை வந்தடையும். மேலும் அதன் மூலம் என்னை மேலும் மேலும் பதிவுகளை செய்ய அது ஒரு ஊக்கமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு பார்க்க வேண்டிய பொருத்தம்.
சரி, பரணி ராசிக்காரர்களுக்கு திருமணம் செய்யும்போது முக்கிய பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் பார்க்கும்போது கீழ்கண்ட நட்சத்திரங்களை மிகவும் உன்னதமான நட்சத்திர பொருத்தங்களாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது பார்க்க போனால் அசுவினி நட்சத்திரம் மிகவும் உன்னத நட்சத்திரம். அசுவினி, அடுத்தபடியாக உத்திரம், மூன்றாவது விருச்சிகம் நாலாம் பாதம், ஐந்து நான்கு என்று பார்த்தால் கேட்டை நட்சத்திரம், ஐந்து ரேவதி, ஆறு உத்திராடம், ஏழு மகம், எட்டு சித்திரை மூன்றாம் பாதம் மற்றும் நான்காம் பாதங்கள், ஒன்பது சுவாதி, பத்து விசாகம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாதங்கள், பதினொன்று மூலம், பனிரெண்டு திருவோணம், பதிமூணு கார்த்திகை ஒன்றாம் பாதம், பதினாலு மிருகசீஷம் ஒன்று இரண்டாம் பாதம், பதினைந்து புனர்பூசம் நாலாம் பாதம், பதினாறு ஆயில்யம்.
பதினேழு. சதயம். ஆக நான் மேலே சொல்ல நட்சத்திரங்கள் வரிசைப்படி ஒன்றாக வைத்து கொள்ளுங்கள். இந்த நட்சத்திரம் மிகவும் உங்களுக்கு உன்னதமான பொருத்தத்தை தரக்கூடியது. இதன் பின்பு ஜாதகத்தை பார்த்து நல்ல வரன்களை அமைத்து வாழ்க்கையில் வளம் பெற வேண்டியது. மேலே சொன்ன நட்சத்திரங்கள் தவிர மற்றும் சில நட்சத்திரங்கள் பொருத்தத்தை தந்தாலும் இவை நான் சொன்ன நட்சத்திரங்கள் அனைத்தும் ஆறு பொருத்தத்துக்கு மேல் உள்ள மிக உன்னதமான நல்ல நட்சத்திரங்களாகும். மேலும் பார்த்து நல்ல வரனை அமைத்து கொள்ள வேண்டியது. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.